ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் பிஜடே பவரோக்கிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் அப்ரமேயத்துவ திருபல ஞானமூர்த்தயே மனோகிரா விருத்தாய ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓங்கம் கணபத்யாசனாய நமக. ஓம் சுக்கிலாம் பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரச்சன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோப சுப சாந்தகே மமோ பார்த்த சமஸ்த துரித ஜெகத்பாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுப சோபன முகூர்த்த அத்ய பூர்வர்த்தனக திவீத பிரார்த்தே ஸ்வேத வராகே கல்பே வைவத்வதே மான்வாந்திரே அஷ்டாவிகும் சதி தமே கலியுகே பிரதம வார்த்தே ஜம்பத்துபே பாரத வருஷே பரதக்கண்டே மேரேகோ தட்சதே பார்ஸ்வவே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமான விவகாரியாம் சஷ்டி சம்பத்சரண மத ஸ்ரீ குரோதி வருஷநாம சம்பத்சரண மதிய ஸ்ரீ குரோதி வருஷநாம சம்பத்சரண தட்சணாயனே புண்ணியகாலே சம்பத்சரண தட்சணாயனே புண்ணியகாலே சம்பத்சரண சுக்கிலபட்சான சம்பத்சரண துவிதியை திதோ காலே துவிதியை திதோ காலே சுபதிபோ சுபதிபோ சுக்கிர வாசரயுத்யாயாம் சுக்கிர வாசரயுத்யாயாம் சித்திரா நட்சத்திரயுத்யாயாம் உபரி ஸ்வாதி நட்சத்திரயுத்யாயாம் சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டியாம் அஸ்யாம் அஸ்யாம் திருமந்திரநகர் கஷேத்ராணா விஸ்வபுர கஷேத்ராணா அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதாமூர்த்தின்மே விசேஷ அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதாமூர்த்தின்மே விசேஷ புரட்டாசி மாத சாரதா நவராத்திரி உற்சவம் காலே விசேஷ புரட்டாசி மாத சாரதா நவராத்திரி உற்சவம் காலே ரெண்டாம் திருநாள் வைபவம் நாமஸ்ய அஸ்யஸ்ய எஜமானன் நாம்யாம்யா எஜமானஸ்ய அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதா மூர்த்தின்மே அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதா மூர்த்தின்மே பக்த ஜனன பக்த ஜனன பக்த ஜனன எஜமானன் நாம்யாம்யா எஜமான. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பேகே கௌரி நாராயணி நமஸ்தோதே. மங்கள மங்களதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகிமா சதா சுபம் பவதி கல்யாணி ஆயுர் ஆரோக்கிய ஸ்தம்பதம் மம சத்ரு விநாசய தீபஞ்சோதி நமஸ்தோதே. கணாம்பிகாய வித்மகே மகாதபாய தீமகே தன்னோ அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதா மூர்த்தின்னே பிரஜோதயா. ஓம் சர்வத்தி நமக, மகாபத்ராய நமக, மகாமாயை நமக, வரப்பிரதாய நமக, ஸ்ரீபிரதாய நமக, ஞானமுத்தியாய நமக, மகாவித்யாய நமக, சாவித்ரியை நமக, பாரத்யை நமக, கோவிந்தாய நமக, பிரம்ம விஷ்ணு சிவத்மிகாய நமக, துர்கா லட்சுமி சரஸ்வதி அம்பிக தேவதா மூர்த்தின்மே மகாமேரு சக்கரதாரணி அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. பவட்ச தேவட்ச பத்னி நமக, சர்வட்ச தேவட்ச பத்னி நமக, ஈசானட்ச தேவட்ச பத்னி நமக, பசுவட்ச தேவட்ச பத்னி நமக, ருத்ரட்ச தேவட்ச பத்னி நமக, உக்ரட்ச தேவட்ச பத்னி நமக, பீமட்ச தேவட்ச பத்னி நமக, மகதுட்ச தேவட்ச பத்னி தேவதா மூர்த்தின்மே மெகாமேர் சக்கரதாரணி அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புட்பாணி சமர்ப்பயாமி. அருகி போ. நாளிகண்டத்துவ தூபம் ஆக்ராபயாமி. ஏகமுக திவ்ய மங்கள தரிசனம். நாளிகண்டத்துவ கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம்.
பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பும்பலசாரவசீதம் உமாசுதம் சோக விநாசம் காரணம் நமாமி விக்னேஷ்.